நல்லா தெரிஞ்சுக்கணும், பைபிள் எத்தனை உடன்படிக்கை சொல்லப்பட்டிருக்கு? மேஜரா பழைய உடன்படிக்கை. வசனத்தை காமிச்சா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எபிரேயர் நம்ம நினைச்சுக்கிட்டோம் பழைய ஏற்பாடுன்னு போட்டிருக்கிறதுனால ஆதியாகமத்திலிருந்தே பழைய உடன்படிக்கைன்னு நினைச்சிட்டோம். ஆதியாகமத்திலிருந்து பழைய உடன்படிக்கை இல்லை. பழைய உடன்படிக்கை எங்க தொடங்குச்சு அப்படின்றத நம்ம வாசிக்கணும். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஃபர்ஸ்ட் கவனன்ட்ல மிஸ்டேக் இல்லைன்னா செகண்ட் ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேங்கிறார். முதலாம் உடன்படிக்கையில பிழை இல்லாம இருந்துச்சுன்னா ரெண்டாவது தேவையே கிடையாது அப்படின்றார். அடுத்த வசனம், இந்த ஒன்பதாம் வசனத்துல நல்லா கவனிச்சிங்களா? அவர்களுடைய பிதாக்களை எங்கிருந்து கொண்டு வரும்படி கொண்டு வந்த போது எகிப்திலிருந்து கொண்டு வரும்படி நான் அவர்களுடைய கையை பிடித்த நாள்ல ஒரு உடன்படிக்கை பண்ணார்னார்ல, அதான் பஸ்கா. பஸ்கால ஃபர்ஸ்ட் உடன்படிக்கை, திருவிருந்துல புதிய உடன்படிக்கை. புரியுதா உங்களுக்கு? பஸ்கால எகிப்துல அவங்க கையை பிடிக்கும் போது ஓல்டு கவனன்ட். ஆனா திருவிருந்துல கம்யூனியன்ல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, உங்களுக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கையின் ரத்தம்ங்கிறாரு. அப்படின்னா பழைய உடன்படிக்கை எங்க தொடங்குச்சு? யாத்ராகமம்ல. புதிய உடன்படிக்கை எங்க தொடங்குது? சிலுவையில. இயேசு என்ன சொல்றாரு? ஒரு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது யோவான் ஆறாம் அதிகாரத்துல பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இயேசு திடீர்னு எதை பத்தி பேசுறாருன்னா, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு ஒரு டீச்சிங் பேசுறார். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன். அது வரைக்கும் அவங்களாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இயேசுனுடைய பிரசங்கத்தை கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவர் பிரசங்கம் பண்ணாலே அங்க ஒரு அற்புதம் செஞ்சு காட்டுவாரு. வியாதியஸ்தன் சுகமாவான், பிசாசு போகும், குருடன் பார்வையடைவான். சோ சோ எக்ஸைட்டட், பயங்கரமான அற்புதங்கள். இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுள். விதைக்கிறவன் ஒரு ஒருவன் இருந்தான், கதை கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. தேவனுடைய ராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடுவேன், கடுகு விதை. கதை கதையா சொல்லும் போது கேட்டவங்க எல்லாம் இப்ப சாலிட் ஸ்டஃப், ஆழமான சத்தியத்தை பேசும்போது கிளம்பிட்டாங்க. சில பீப்புள்லாம் எதுக்குதான் அவங்க எதுக்குதான் அவங்க ஓகே சொல்லி கேட்பாங்கன்னா, அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஓகே. ஆழமான சத்தியத்தை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஜீசஸ் இங்க பயங்கரமான ஸ்டஃப் பேசுறார். இயேசுனுடைய டீச்சிங்ல ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் நடக்குது. அவர் சொல்றாரு, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவனை நான் கடைசி நாளில் எழுப்புவேன்னு பேசிட்டு இருக்கிறாரு. என் மாம்சத்தை புசிச்சு என் ரத்தத்தை நீ குடிக்கலன்னா உனக்கு நித்திய ஜீவனே கிடையாதுன்ட்டாரு. இதை பேசணும்னு இந்த மெசேஜை கேட்டவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயோ இவர் எப்படிப்பட்டவரோ, இவருடைய போதனைகள் எப்படிப்பட்டதோ, இந்த போதனை கேட்டு யாரா என்ன மனுஷனே திங்க சொல்றாரு, இது எப்படி நடக்கும்? யோவான் ஆறாம் அதிகாரம்.
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
ம் ம் ம்
என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது.
ம் ம்
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
ஆ
ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான்.
என்னை புசிக்கிறவனும் என்னால என்ன பண்ணுவான்? பிழைப்பான்.
நல்லா தெரிஞ்சுக்கணும், பைபிள் எத்தனை உடன்படிக்கை சொல்லப்பட்டிருக்குது மேஜரா? பழைய உடன்படிக்கை, வசனத்தை காமிச்சா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எபிரேயர் நம்ம நினைச்சுக்கிட்டோம் பழைய ஏற்பாடுன்னு போட்டிருக்கிறதுனால ஆதியாகமத்திலிருந்தே பழைய உடன்படிக்கைன்னு நினைச்சிட்டோம். ஆதியாகமத்திலிருந்து பழைய உடன்படிக்கை இல்லை. பழைய உடன்படிக்கை எங்க தொடங்குச்சு அப்படின்றத நம்ம வாசிக்கணும். ஏழாம் வசனத்திலிருந்து வாசிங்க. எட்டாம் அதிகாரம், எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
அந்த முதலாம் உடன்படிக்கை பிழையில்லாதிருந்ததானால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவதில்லையே.
ம் நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கவனன்ட்ல மிஸ்டேக் இல்லைன்னா செகண்ட் ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேங்கிறாரு. முதலாம் உடன்படிக்கையில பிழை இல்லாம இருந்துச்சுன்னா ரெண்டாவது தேவையே கிடையாது அப்படின்றார். அடுத்த வசனம்.
அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் புது உடன்படிக்கையை ஏற்படுத்தும் காலம் வருகிறது.
ஆ ம்
அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவர்களுடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையைப் போல இது இருப்பதில்லை.
கவனிங்க, இந்த ஒன்பதாம் வசனத்துல நல்லா கவனிச்சிங்களா? அவர்களுடைய பிதாக்களை எங்கிருந்து கொண்டு வரும்படி கொண்டு வந்த போது எகிப்திலிருந்து கொண்டு வரும்படி நான் அவர்களுடைய கையை பிடித்த நாள்ல ஒரு உடன்படிக்கை பண்ணார்னார்ல, அதான் பஸ்கா. பஸ்கால ஃபர்ஸ்ட் உடன்படிக்கை, திருவிருந்துல புதிய உடன்படிக்கை. புரியுதா உங்களுக்கு? பஸ்கால எகிப்துல அவங்க கையை பிடிக்கும் போது ஓல்டு கவனன்ட். ஆனா திருவிருந்துல கம்யூனியன்ல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, உங்களுக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கையின் ரத்தம்ங்கிறாரு. அப்படின்னா பழைய உடன்படிக்கை எங்க தொடங்குச்சு? யாத்ராகமம்ல. புதிய உடன்படிக்கை எங்க தொடங்குது? சிலுவையில, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்படும் போது. அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்லாம்
பழைய உடன்படிக்கை.
புதிய ஏற்பாட்டுல இருந்தாலும் பழைய ஏற்பாடு தான் எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்குது.
பழைய உடன்படிக்கை.
ரைட்? அதனாலதான் திரைச்சீலை இன்னும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னாடி இருக்குது. ஆமா.